சந்திரனையும் இந்த கையில் சூரியனையும் கொடுத்தாலும் கூட நான் கொண்ட கொள்கையை மாற மாட்டேன். வலது கையில் சந்திரனையும் இடது கையில் சூரியனையும் கொடுத்தாலும் கூட யாராலும் செய்ய முடியுமா? அப்ப அதையே அவர்கள் செய்தாலும் கூட நான் கொண்ட கொள்கையை மாற மாட்டேன், இதுதான் சத்தியம் என்பதாக சொல்லி காட்டினார்கள். இந்த முடிவை அங்கே சென்று சொன்னதற்கு பிறகு அவர்கள் வேறு அடுத்த பிளானுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்ன பிளான் பண்ணாங்க? இதுக்கப்புறம் இவரை உயிரோடு விட்டு வச்சா சரி வராது, இவர் என்ன செஞ்சிடணும், கொலை செய்து விட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஏற்கனவே அரபுலகத்தில் மிகப்பெரிய பாரம்பரியமிக்க ஹாஷிம் கோத்திரத்தை சார்ந்த குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அவர்கள் மீது கை வைத்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய பின்விளைவுகள் ஏற்படும். அரபிகளுக்கு மத்தியில ஏற்கனவே காலங்காலமாக பழிவாங்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த காரியத்தை ரொம்பவும் நுட்பமாக ஹிக்மத்தாக கையாள வேண்டும் என்று அரபிகள் ஒரு சூழ்ச்சி செய்கிறார்கள். வீட்டுக்கு ஒருவர் என்று இதற்கு தயாராகி வர வேண்டும். தனியா சென்று ஒருத்தரை அடித்தால் தான் கொலை, கூட்டமா போய் அடிச்சா அதுக்கு பேர் என்னது? கலவரம். இந்த கான்செப்ட் இன்னைக்கு நேரத்தில் இல்ல, அன்னைக்கு 1400 சொச்சத்து வருடத்திற்கு முன்பாகவே இந்த பாணியை அரபிகள் கையாண்டார்கள். வீட்டுக்கு ஒருவர் என்பதாக அழைத்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட